ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும். அஸ்வின் பக்தி சேனல் வாசகர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். முதலாவது இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிக்கிறோம்னு நினைக்கிறது, ஒரு ஜாதகத்தை மிக மிக எளிமையாக பார்க்குற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இதை நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த தேதி, நேரம், பிறந்த ஊர், இதை மட்டும் கையில் எடுத்துக்குங்க. அந்த ஜாதகத்தில் வந்து பிறந்த நேரம் போட்டிருக்கணும். நாளிகை வினாடியாக இருந்தால் அதை வச்சு பலன் சொல்கிறதுக்கு அந்த டயத்தை நேரமாக மாற்றுறதுக்கு ஒரு நல்ல ஒரு தகுதியான ஒரு ஜோதிடத்தை கொடுத்து அதை வந்து நேரத்தை மாற்றி வச்சுக்கிட்டு, கண்டிப்பாக இன்றைக்கி வந்து மொபைல் ஆப்பு, அஸ்ட்ராலஜி அப் ஆப்பு வந்து நிறையா இருக்குது. அதில் போய் உங்களுடைய அந்த பிறந்த தேதி, நேரம், ஊருக்கு ஜாதகத்தை கணிங்க. எடுத்ததுக்கு பின்னாடி அதில் இருக்கிற கிரக அடைவுகளை பூரா விட்டுருங்க, எதுவுமே பார்க்க வேணாம். கண்டிப்பாக வந்து ராசி சக்கரம் ஒன்று வந்திருக்கும், நவாம்ச சக்கரம் வந்திருக்கும். இங்கே என்ன செய்கிறீங்க, அதில் லக்னம் என்ன இருக்குன்னு பாருங்கள். ராசி சக்கரத்தில் லக்னம் எங்கே இருக்குன்னு பார்த்துங்க. உதாரணத்துக்கு வந்து மேசத்தில் ராசி சக்கரத்தில் மேசம்னு இருக்குது, அதுக்கு அடுத்து பக்கத்துலேயே நவாம்சம்னு இருக்கும். இந்த நவாம்சத்தில் போய் லக்னம் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அப்படி பார்க்குறப்ப அதில் வந்து தனுசில் இருக்குன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்குங்க. அப்போ ராசி சக்கரத்தில் இருக்கக்கூடிய லக்னத்துக்கு நவாம்சத்தில் இருக்கக்கூடிய லக்னம் வந்து ஒன்பதாவது ராசியாக வருது. அப்போ இந்த ஒன்பதில் இருக்கலாமா இருக்கக்கூடாதான்றது தான் அடுத்த ஒரு கேள்வி நமக்கு வரும். எப்படி இருக்கலாம்ன்றதை விட எப்படி இருக்கக்கூடாதுன்றதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ராசி சக்கரத்தில் இருக்கக்கூடிய லக்னத்துக்கு ரெண்டு ஆறு எட்டு பன்னிரெண்டு, ரெண்டு ஆறு எட்டு பன்னிரெண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, பாதகஸ்தானமாக இருந்துடக்கூடாது. ராசி சக்கரத்தில் இருக்கக்கூடிய லக்னத்துக்கு ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு அல்லது பாதக வீடாக வந்து லக்னம் இல்லாமல் இருந்தால் மிக மிக சிறப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு பாருங்கள், ஒருத்தருக்கு வந்து ரிஷப லக்னம் ராசி சக்கரத்தில் ரிஷபத்தில் இருக்குது, அம்சத்தில் பார்க்குறோம் மீனத்தில் இருக்குது. அப்போ ராசி சக்கரத்தில் ரிஷபம், அம்சத்தில் வந்து மீனம்னு பார்க்குறப்ப ரிஷபத்திலிருந்து பதினோராவது ராசியாக வந்து மீனம் வருது. அப்போ அந்த ஜாதகர் ஒரு அதிர்ஷ்டசாலி இன்னும் முடிவு பண்ணிடலாம். ஏன்னா பதினொன்றுன்றது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது இல்லைங்களா, மிகச்சிறப்பாக இருக்கும். இதே அடுத்த ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், அவருக்கு வந்து நவாம்ச லக்னம் வந்து எங்கே வந்திருக்கு, மேசத்தில் வந்திருக்குன்னு வைங்க. ராசி சக்கரத்தில் வந்து மேசத்தில் இருக்குது, ரிஷபத்தில் இருக்குது, நவாம்சத்தில் இருக்குது பார்த்தீங்கன்னா மேசத்தில் இருக்குது. அப்போ பிறந்த லக்னமான ரிஷப லக்னத்துக்கு பனிரெண்டாவது ராசியான மேசத்தில் வந்து நவாம்சம் வந்திருக்கு. அப்போ இந்த ஜாதகர் வந்து இருக்கிற ஊரை விட்டு வெளியூரில் இருப்பார், அங்கே போய் சிரமப்படுவார். அந்த பன்னிரெண்டாம் வீட்டு காரகத்தை பூரா நீங்கள் வந்து சொல்லலாம், மிக மிக சரியாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு கிரகத்தையுமே எடுத்துக்கிற தேவை இல்லைன்றது முக்கியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இப்போ ஜோதிட நூல்களில் பூரா சொல்லியிருப்பாங்க, ஒரு கிரகம் வந்து உச்சமாக இருக்கா, ஆட்சியாக இருக்கா, திரிகோணத்தில் இருக்கா, மூல திரிகோணத்தில் இருக்கிறாலாம் பார்க்க, வர்க்கோத்தமாக இருக்கான்னா பார்க்க சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்க்க தேவை இல்லை. ஏன் பார்க்க வேணாம்னா, இப்போ ஒரு கிரகம் மேசத்தில் உச்சமாக இருக்குன்னா உலகத்தில் பிறந்த எல்லாத்துக்கும் மேசத்தில் தான் உச்சமாக இருக்க போகுது. அதனால் நம்மளுடைய ஜாதகத்தில் மட்டும்தான் உங்களுக்கு சூரியன் வந்து உச்சமாக இருக்கிறாரு, இல்லைன்னா ஆட்சியாக இருக்கிறாருன்னு நினைக்க வேண்டாம். இப்போ அந்த குழந்தை பிறந்த நேரத்தில் உலகளவில் பிறந்த எல்லாத்துக்குமே அந்த ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம் இந்த அமைப்பு பூரா ஒன்றா தான் இருக்கும். அதனால் அதுக்கு முக்கியத்துவம் தர வேண்டாம். இந்த ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. ராசி சக்கரத்தில் இருக்கிற லக்னத்துக்கு வர்க்க சக்கரங்களில் இருக்கக்கூடிய நவாம்சத்துக்கு மட்டும் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. எத்தனை வர்க்க சக்கரங்கள் இருக்கோ அதுக்கு பூரா பாருங்க. மூலம் எது? ராசி சக்கரத்தில் இருக்கிற லக்னத்துக்கு ரெண்டு, ஆறு, எட்டு, பனிரெண்டு அல்லது பாதக லக்னமாக மற்ற வர்க்க சக்கரங்கள் இருக்கக்கூடாது. இதை மட்டும் பாருங்க. எத்தனை வர்க்க சக்கரங்களில் இந்த ரெண்டு, ஆறு, எட்டு, பன்னெண்டு பாதகம் இல்லாமல் இருக்கோ அத்தனை பெர்சன்டேஜ் அந்த ஜாதகர் செழுமையாக இருப்பார்னு முடிவு பண்ணிடலாம். பௌர்ணமி காலத்தில் சுப காரியங்கள் செய்யலாமான்னு கே கே கேட்குறாங்க. ஒரு அற்புதமான கேள்வி. ஏன் செய்யக்கூடாதுன்றது அடுத்த கேள்வி. ஏன்னா தெய்வங்களோட திருமங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த பௌர்ணமி காலத்தில் நடக்கும். ஒரு திருவிழாக்கள் கூட பௌர்ணமி காலத்தில் தான் நடக்கும். ஆனால் அது பூராமே பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வ அம்சமானது, தெ தெய்வ காரியங்களுக்காகன்னு ஒதுக்கியிருக்கிறாங்க. அதவே நம்ம தாராளமாக செய்யலாம், அது எந்த ஒரு தப்பும் கிடையாது. முருகனோட அம்சம்ன்றது தவிர்க்க முடியாத ஒன்று. இப்போ பெருமாள் அம்சத்துலேயும் தாராளமாக வரும், வரக்கூடாதுன்னு ஒன்றும் கிடையாது. தாராளமாக வரும், வரும் வரும் வரும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது பூரா அந்த தெய்வ அம்சமாக இருக்குது. எல்லாருமே அந்த தெய்வத்தோட தெய்வம் ஐக்கியம் ஐக்கியமாகணும்ன்றதுக்காக நம்ம ஒதுக்கி வச்சிருக்கோமே தவிர, ஏன்னா நீங்கள் முகூர்த்தத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி வரவே வராது. அமாவாசையில் கூட உங்களுக்கு வந்து பரிகாரம் செய்கிறதுக்கு, மற்ற பில்லி சூனியம் செய்கிறது, ஏவல் செய்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கிறோம் இல்லையா? பௌர்ணமின்றது முழுக்க முழுக்க சந்திரனுக்கும் சூரியனுக்கும் முழுக்க முழு சந்திரன் வந்து முழு வெளிச்சத்தோடு இருக்கிறாரு. சூரியனோட காந்த க கதிர்களை முழுமையாக வாங்கிட்டு இருக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் அந்த சிந்தனையோடு இருக்கணும், நம்மளுடைய மூலாதாரம் வந்து நல்லபடியாக இருக்கும்ன்ற ஒரு காரியத்துக்காக அது செய்கிறது தாராளமாக செய்யலாம். அந்த காலகட்டத்தில் அந்த சுபகாரியம்ன்றதெல்லாம் ஆயிரம் விஷயம் இருக்குது. இருக்கிறதுலே முதல் தரமான சுபகாரியம் எதுன்ற இணைய கேட்டால் தெய்வ சிந்தனை ஒன்று தான். அதுக்கு தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அப்படி இருக்கிறப்ப போய்கிட்டு நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், சாந்தி முகூர்த்தம் வச்சுக்கிறோன்றது அது கொஞ்சம் தேவையில்லாததுன்னு சொல்லி.
திரையோதசி திதியில கும்பாபிஷேகம் செய்யலாம், திருமணம் செய்யலாமா?
ஆ ஆ திரையோதசி திதி தாராளமாக செய்யலாமே. என்ன நட்சத்திரத்தையும் பார்த்துக்கணும். திரையோதசி திதி மட்டுமே பத்தாது, அதுக்கு மேலே சில விளக்கப்பட்ட நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா?
இல்ல, சிவன் மாண்டு விழுந்த நாள் அன்னைக்கு வந்து சுபகாரியம் ஆகாதுங்கிறாங்க.
அது சொல்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. நம்ம வந்து ரெண்டு விஷயத்தையும் கணக்கில் பார்த்துக்கிறணும். திதியும் எடுத்துக்கிறோம், அது திதிக்கு ஏற்ற மாதிரி நட்சத்திரங்களும் நமக்கு வந்து டியூன் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், தாராளமாக செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த புராணத்தோட ஐக்கியம் பண்ணிக்கிட்டு நம்ம சிந்தனை பண்ணுறப்ப இந்த ஒரு கருத்தை எடுத்துக்கிறணும். அதே நேரத்தில் சில நட்சத்திரங்களை ஒதுக்குறோம் பாருங்க. கார்த்திகை நட்சத்திரம் முருகனோட நட்சத்திரம் தான், ஆனால் ஏன் அந்த காலகட்டத்தில் திருமணம் செய்யக்கூடாதுன்றாங்க? அதே மிருகசீரிட நட்ச மிருகசீரிட நட்சத்திரம் கூட செய்கிறாங்க இல்லையா? ஆனால் புனர்பூச நட்சத்திரம் ஆகலைன்றாங்க. ரெண்டுமே தேவகுரு அஸ்வகுருவோட நட்சத்திரம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது பூரா துண்டுபட்ட நட்சத்திரங்கள்னு சொல்லி அதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய கான்செப்ட்லாம் போய் போய்கிட்டு இருக்கிறாங்க. அதனால திதியை மட்டுமே வச்சுக்கிட்டு அதே மாதிரி புராணத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு நம்ம சில விஷயங்களை ஒதுக்குறதுன்றது அது சரியாக வராது. ஆனால் இந்த புராணத்தை அறிவியல் பூர்வமாக சிந்தனை பண்ணுறப்ப அதுக்குள்ளே எக்கச்சக்கமான புதையல் இருக்கும். அது சம்பந்தமாக தனியாக நம்ம ஒரு இதை ஒரு கருத்து பரிமாற்றம் செய்கிற மாதிரி ஒன்று செய்யலாம்.
ஐயா, தாராபலம் இல்லாம பிரம்ம முகூர்த்தத்துல திருமணம் செய்யலாமா?
ஆ.